Anand Srinivasan இருந்து எதை தொடங்குறதுன்னு தெரில. பெட்ரோல் டீசல் கஸ்டம்ஸ் டியூட்டிக்கு போகிறதா இல்லை பங்குச்சந்தையில் போகிறதா அப்படின்னு ஒரு சந்தேகம். பங்குச்சந்தையிலேருந்தே தொடங்கலாம். பதினான்கு லட்சம் கோடி இன்னைக்கு முதலீட்டாளர்களுக்கு லாஸ் ஆகியிருக்கு. பொதுவாக உலகம் முழுக்க இந்த லாஸ் நடந்து கொண்டிருக்கிறது. பங்குச்சந்தை வீ வீழ்ச்சின்றது நடக்குது, ஒரு நாட்டுக்குள்ளே மட்டும் இல்லை, உலகளாவிய காரணங்கள் அதற்கு இருக்குது, டொமஸ்டிக் ரீசன்ஸை விட. ஆனால் எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அரசை பார்த்து கேள்வி கேட்கிறார், பிரதமரை காணவே இல்லையே அப்படின்னு கேட்கிறார். உங்கள் கருத்து என்ன சார்?
ஏன் பிரதமரை பார்த்து அவர் கேள்வி கேட்குறாருன்னா, எலெக்ஷனுக்கு முன்னாடி பிரதமர் எல்லார்ட்டையும் என்ன சொன்னார்னா, நீங்கள் ஸ்டாக்காக வாங்குங்க, லாபம் சம்பாதிங்கன்னு சொன்னார். அவர் மட்டும் சொல்லலை, ஹோம் மினிஸ்டரும் சொன்னார், பணத்தை சம்பாதிங்க, இந்த ஆப்பர்ச்சுனிட்டி பார்த்தீங்கன்னா மிஸ் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ஒரு பெரிய ஆப்பர்ச்சுனிட்டியை நழுவ விட்டுட்டீங்கன்னு சொன்னார். அது ஆகி இப்போ அந்த மார்க்கெட் ஆல்மோஸ்ட் அந்த லெவலுக்கு வந்துருச்சு. இன்னைக்கு கார்த்தால இருபத்தி ஒன்று எழுநூற்றி முப்ப எழுநூற்றி நாற்பது கிட்ட ட்ரேட் ஆச்சு. அந்த பிரதமர் மோடி சொன்ன அளவுக்கு வந்திருக்கு. வீரேந்திர சேவாக் சொன்னார், நான் பிரதமரை நம்பி என்னோட நண்பர்கிட்ட சொல்லி அவர் ஒரு கோடி ரூபா வந்து பப்ளிக் செக்டர் பேங்க்கில் போட்டேன், அது ஹெவியாக நஷ்டமாயிடுச்சுன்னு வீரேந்திர சேவாக் ஒரு ட்வீட்டே போட்டார். பிரதமர் சொல்லியிருக்கலன்னா நாங்கள் இப்போ வாங்கியிருக்க மாட்டோம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது மாதிரி பல சர்ச்சைகள் வர்றதுனால பிரதமரை கேள்வி கேட்கறதுக்கு நம்ம நிர்பந்தம் இருக்குது. எலெக்ஷன் கேம்பெயின் போது பிரதமர் ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி பேசாமல் இருந்திருந்தார்னா இன்றைக்கி நீங்கள் அவர்கிட்ட ஸ்டாக் மார்க்கெட்டை பற்றி கேட்க வேண்டாம். எல்லாரையும் பணத்தை போடு, பணத்தை போட்டால் பெரிய லாபம் சம்பாதிக்கலாம் அப்படின்னு ஊக்க வச்சு ஊக்க வச்சுட்டு இன்றைக்கி இதை பற்றி மௌனம் காக்கிறது ஒரு ரொம்ப வருத்தமாக இருக்குது.
பெட்ரோல் டீசல் பற்றி பேச வந்தீங்க
சார். எழுபது டாலர் இருந்த பெட்ரோல் அறுபது டாலர் விழுந்திருக்கு. பத்து பர்சன்ட் விழுந்திருக்குன்னா உங்களுக்கு ஆறு டாலர் ஏழு டாலர் விழுந்திருக்கு. பிரதமருக்கு ரொம்ப நெருங்கியமாக இருக்கிறவர் ஏ ஒன் அப்படின்னு நாங்கள் செல்லமாக கூப்பிடுற ரிலையன்ஸ் கம்பெனியை அவங்க பங்க்கில் அஞ்சு ரூபா பெட்ரோல் கம்மியாக விற்கிறாரு. எப்படி ரிலையன்ஸால் அஞ்சு ரூபா பெட்ரோல் கம்மியாக விற்க முடியுது? டீசலில் சார், டீசல் வந்து பல்காக வாங்கினீங்கன்னா பத்து ரூபா டிஸ்கவுண்ட் கொடுக்குறாரு. எப்படி ரிலையன்ஸால் சில நேரத்தில் ஹாப்பி ஹவர்னு சொல்லி அஞ்சு ரூபா கம்மியாக பெட்ரோலும் பல்காக வாங்கினா டீசலுக்கு பத்து ரூபா கம்மியாகவும் எப்படி கொடுக்க முடியுது? அப்போ என்ன நீங்கள் பண்ணுறீங்க? பணக்காரன் தான் பல்காக வாங்குவான். பணக்காரன் இருக்கிற ஊராக பார்த்து அங்கே இருக்கிற பங்க்கில் அஞ்சு ரூபா கம்மியாக உங்கள் ஃப்ரெண்டு விற்பார். பத்து ரூபா கம்மியாக பல்காக டீசல் வாங்குறோம், டீசல் வாங்கிப்பான். எல்பிஜியோட பிக்கஸ்ட் மேனுஃபேக்சரர் வந்து ரிலையன்ஸ் தான்.
இவங்க எல்லாருக்கும் சகி சலுகை கொடுப்பீங்க. அவருக்கு ஆயிரத்தி எழுநூற்றி ஐம்பது கோடி ரூபா வந்து பிஎஸ்என்எல் பில் போட மறந்து போயிடும். ஜியோக்கு பில் போடணும், அந்த பில் போட மறந்து போயிடுவாங்க. ஏன்னா பாவம் பாருங்க, பையன் கல்யாணத்துக்கு ஆயிரத்தி எழுநூற்றம்பது கோடி ரூபா செலவு பண்ணிட்டாரு. இந்த பில்லு போடாமல் விட்டுட்டோன்னா மறந்து போயிடுவாங்க. உங்களுக்கும் எனக்கும் குணம் பிஎஸ்என்எல் பில் அனுப்ப மறந்துடுவாங்களா? இது பாருங்க, எல்லாமே பார்த்துக்கோங்க. பிஎஸ்எல் இப்போ பில்லு, இன்னைக்கு பெட்ரோல் எல்பிஜி விலையை ஏற்றுறது, ஜியோவில் வந்து பெட்ரோல் விலை கம்மியாக கிடைக்கிறது ஹாப்பி ஹவர்ஸில், டீசலுக்கு பல்க் டிஸ்கவுண்ட், இது எல்லாமே என்ன பண்ணுறாங்கன்னா பப்ளிக்கு வந்து நேஷ்னலைஸ் கம்பெனியில் வராமல் எல்லாத்தையும் ஜியோ பக்கம் திருப்புறத்துக்கு ஒரு வழி. ஏன்னா இப்போ இப்போ என்ன சொல்லிட்டாங்க, அந்த எஸ்ஆர் கம்பெனியை ராசன் சாஃப்ட்னு ஒருத்தர் வாங்கினார். இப்போ ராசன் சாஃப்ட் என்ன சொல்கிறான், எனக்கு விற்றுட்டு போகணுன்னு. அந்த ராசன் சாஃப்ட் கம்பெனியை வாங்குறதுக்கு அதானி பிட் பண்ணியிருக்காரு.